சீனியர் டிடிஎம் ஐயா திரு செந்தில்குமரன் அவர்கள் தலைமை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
இந்த விழா நாயகி சுப்புலட்சுமி மேடம் அவர்களே, அவர்தம் துணையாளர் திரு ராஜேந்திரன் அவர்களே மற்றும் அவர்கள் புதல்வர் மற்றும் உறவினர் அனைவருக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம். இது வந்து எல்லாருமே பேசி முடிச்சாச்சு. தலைமை உரை என்பதற்கு ஒரு சிறு திருத்தம். ஏன்னா என்னைக்குமே தலைமை வந்து டிராபிக் மேனேஜர் தான். இன்னைக்கு வந்து சீனியர் ஒன்னும் சரி, டிஎம்மும் சரி, இன்னைக்கு மார்னிங்ல இருந்தே கஸ்டம்ஸ் இன்ஸ்பெக்ஷனு, டிஎம் கொஞ்சம் பிஸியாகவே இருக்காரு. ஒரு அர்ஜென்ட் மீட்டிங்னால போனாரு. நானும் ஒருவர் ஒருவர்னு இருக்கையும் ஒரு பிளாங்கா விட்டு வச்சு பார்த்தா ஒன்றும் வரல. சரி, இன்னும் ஒரு நாலு பாட்டு கேட்டிருந்தா வந்திருக்குமாரோ என்னன்னு தெரியல. அதான் பாடலும் சொல்லிட்டு இருந்தேன். அது உள்ளத்தையும் காலத்தின் கட்டாயம் நம்ம ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிட்டோம். சுப்புலட்சுமி மேடம் வந்து எல்லாம் சொல்லி சொல்லிட்டீங்க. நான் வந்து பார்த்த வரைக்கும் என்னைய வாழ்க வளமுடன் விஷ் பண்ணுவாங்களா விஷ் பண்ணதில்லை. ஏன்னா நம்ம நானும் ரயில்வே டிவிஷனுக்குள்ளே போயெல்லாம் பார்த்து வேலை செஞ்சுருக்கிறேன். ஆனால் அவங்க இட்ட பணியை, அவங்களுக்கான பணியை திறம்பட செய்யக்கூடியவர்கள். மிகவும் எதையும் எனக்கு இது கொடுங்க அதை கொடுங்கலாம் கேட்கல. அது மாதிரி அந்த ஓஎஸும் கூட அவங்களுக்கு வரும்ன்றது வந்து நாங்களாக தான் கிரடேஷன் பார்த்து தெரிஞ்சு தான் எல்லாமே போட்டோம். ஸோ அப்படி ஒரு பணியை வந்து முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலங்கள் வந்து செய்திருக்கிறார்கள். அது நம்ம ஆனந்திலேருந்து ஆரம்பித்து சொல்லும்போது அவங்க ஒவ்வொரு நிலைப்படிகளையும் பார்க்கும்போது அமைதியாக இருந்தாலும் வேலை நுணுக்கங்களை தெரிந்திருக்கிறார்கள். இதுதான் வந்து நாம் வந்து சீனியர்ஸ் கிட்ட எல்லாம் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி இதெல்லாம் கற்றுக்கிட்டு தான் நாங்களும் வேலை செய்கிறோம். ஆனால் இப்போ என்னன்னா கேள்வி கேட்குற நிலைமைக்கு வந்துட்டோம். உங்ககிட்ட தான் வேலையெல்லாம் கற்றுக்கிட்டோம். ட்ரைனிங்கில் ஒவ்வொரு செக்ஷனாக போய் ஒவ்வொருத்தட்டியாக வேலை கற்றுட்டு இருந்திருப்போம். இப்போ ஆனால் திருப்பி அந்த ஒரு படி உயர்ந்ததுனால அதை கேட்குறோம். ஸோ அதனால் இது கா இது வந்து வேலையின் நிர்பந்தங்கள் அது ஒன்று. அப்படி எங்களுக்கெல்லாம் தோளோடு தோள் நின்று நீங்கள்லாம் வேலை செய்யும் போது தான் வந்து ஒரு நம்ம துறையை வந்து நல்லா செயல்படுவதற்கு காரணமாக இருக்குது. அதுக்கு காரணமாகவும் வந்து நம்ம துறை தலைவர் இருக்கிறார், சீனியர் டிடிஎம் ஒன்று இருக்கிறாங்க. நாங்கள் தோளோடு தோள் நின்று நம்ம துறைக்கு செய்ய வேண்டியதை செய்கிறோம். எல்லாம் சொல்கிறீங்க அந்த ப்ரொமோஷன் அது இதெல்லாம் வருது அப்படின்னும் போது சார் தான் வந்து முதல்ல வந்த உடனே வந்து ஒன் இயருக்கு நீங்கள் பேனல் போடுங்க அப்படி இப்படின்னு சொல்லும் போது தான் வந்து அது ஒரு பெரிய பிரேக் த்ரூவாகவே வந்துச்சு. அப்படி தான் போட்டோம். இப்போ வந்து அடுத்தது மேடம் ரிட்டையர் ஆகும்போது அடுத்த ஆளுக்கும் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்படி செய்யும்போது பால் ஆரோக்கியராஜ் வந்து சொல்றாரு, கார்டு போயிடுறாங்க, டிரைவர் போயிடுறாங்கன்னு. இப்போ நாம நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆளே இல்லாமல் ட்ரெயின் ஓடி இருக்குது. ஆனா ஆனா அப்படி நான் சொல்ல மாட்டேன். எங்களுக்கு ஒரு பெரிய ஸ்டேஷன் மேனேஜர் இருக்காரு, அவரை நம்பி நாங்க வந்து கண்ணை மூடிட்டு எப்படி போனாலும் எங்களை எங்க வேணாலும் காப்பாத்துவார் அவரு. அதனால அவர் மீட்டிங்ல இருக்கிறாரு, வருவார். ஸோ அவர் வந்து அநேகமா நாளைக்கு சேர்மன் கொடுக்குற அந்த ப- பணிவிடை பாராட்டு விழாவில் ஹெச்ஓடி அவர் ஜாயின் பண்ணுவார், அன்று மேடம் வாழ்த்துவார். ஸோ இதனால வரைக்கும் எல்லாருமே கே சொல்லும் போது கேட்கும் போது அவங்க ஒரு நம்மளுக்கு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து வடிவேல் சொல்றதெல்லாம் வந்து மதுரைன்னா ரத்த பூமி, வாடிப்பட்டினா அங்கே ஜல்லிக்கட்டு, இப்படி முரட்டு விஷயங்களை தான் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அங்கிருந்து ஒரு இவ்வளவு சாந்தமான சாஃப்டான ஒரு கேரக்டர் வந்திருக்கு அப்படின்னும் போது அது நல்ல விஷயமா படுது. நீங்க திருப்பி அந்த பூமிக்கு போவீங்களா இல்லை இங்கே சென்னையில தான்? நானும் சாரை பார்க்க ரொம்ப நாள் ஆச்சு. நாங்க பார்த்துருக்குறோம், பழகி இருக்கிறோம். கண்ட்ரோல்ல நம்ம ஷிப்பிங் ஆமா. ஸோ அப்படிதான் தெரியும். ஆனா நீங்க வந்து மாஸ்டரிங் அதுலேயும் பார்த்துருக்குறோம். ஸோ அது சந்தோஷமான ஒரு தருணங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கறது. ஸோ ரிட்டையர் ஆகனாலும் நீங்க வாங்க, எங்களுடன் தொடர்புல இருங்க. உங்க சொந்த பந்தங்களோட இதே மாதிரி சந்தோஷமா இருங்க. வீட்டில் நடக்கிற விசேஷங்களுக்கு எங்களை எல்லாம் அழையுங்கள், நாங்களும் வந்து அஹ், கலந்து கொள்கிறோம். இப்படி உங்கள் மனம் போல் நீங்க எல்லாரையும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துவது போல் நீங்களும் நல்ல வளமுடன் வளமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.
மிக்க நன்றி சார். அந்த ட்ரெயின் வந்து டிரைவர்லெஸ் ட்ரெயின் சார். அது டிரைவர் இருந்தாலும் ஓட இல்லைனாலும் ஓடிக்கிட்டே இருக்கும். தனது தலைமை உரையில் சிறப்பாக அருமையாக நகைச்சுவையாக உரையாற்றிய ஐயா திரு சீனியர் டிடிஎம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.